Hosur railway நிலையத்தில் பழைய பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்த வலியுறுத்தி நான்காவது நாளாக ரயில்வே ஊழியர்கள் உண்ணாவிரத போராட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூர் ரயில் நிலைய வளாகத்தில் தென்மேற்கு மஸ்தூர் யூனியனைச் சேர்ந்த ரயில்வே துறை அரசு ஊழியர்கள் நான்காவது நாளாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நானூற்றி ஐம்பது ரயில்வே தொழிலாளர்கள் ஜனவரி எட்டு முதல் இன்று நான்காவது நாளாக தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து தென்மேற்கு மஸ்தூர் யூனியன் கோட்ட செயலாளர் ராகவேந்திரா பேசுகையில், இரண்டாயிரத்தி நான்குக்கு பிறகு பணியில் சேர்ந்த ஊழியர்களுக்கு பணி ஓய்வு பெற்றால் பென்ஷன் திட்டமில்லை. அவர்களின் ஊதியத்தை பிடித்தம் செய்து அதில் அறுபது சதவிகிதம் பணத்தை செட்டில்மெண்டாகவும் நாற்பது சதவிகிதம் பணத்தை பங்கு சந்தையில் செலுத்தி லாபம் கிடைத்தால் ஓய்வூதியம் என்கிறார்கள். இரண்டாயிரத்தி நான்குக்கு முன்பு பணியில் சேர்ந்தவர்களுக்கு ஓய்வு பெற்ற பிறகு செட்டில்மெண்ட் பணத்துடன் ஓய்வூதியம் கிடைக்கிறது. அவருக்கு பிறகு மனைவி, விவாகரத்தான மகள் உள்ளிட்டோருக்கு ஓய்வூதியம் கிடைக்கும் சட்டம் உள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என கூறும் மத்திய அரசு ஒரே பணியில் ஒரே ஓய்வூதியம் என நாங்கள் கேட்பதில் என்ன தவறு என பேசியதுடன், மத்திய அரசிற்கு எதிராக ரயில்வே ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட வேண்டும் என்று தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் பேர் வாக்களித்திருப்பதால் அது குறித்தும் திட்டமிட்டு வருவதாக கூறினார்.
செய், ரத்து செய்.
என்பிஎஸ் ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
என்பிஎஸ் ரத்து செய்.
வேண்டும், வேண்டும்.
ஓபிஎஸ் வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
ஓபிஎஸ் வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
இங்கே சேரிருக்கின்ற அனைய தொழிலாளர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை குடும்பத்துக்கு இந்த கிளை செயலாளர் என்ன அன்புடைய தம்பி ஜெபராஜ் அவர்களே, பெங்களூர் கோட்டை பொருளாளர் தம்பி குமார் அவர்களே, மெக்கானிக்கல் பிரான்ச்லேருந்து இங்கே வந்திருக்கின்ற தம்பி நடராஜன் அவர்களே, இந்த பிரான்ச் ஒரு என்ன பீஷ்மாச்சாரியர்னு சொல்ல முடியும், தலைவர் ரங்கசாமி அவருக்கு ஒரு நியாயம், ரெண்டாயிரத்து நாலுக்கு அப்புறமா சேரி இருக்கிற தொழிலாளிக்கு ஒரு அநியாயம். இந்த அநியாயத்தை நாங்க ஒரு கண்டம் பண்ணிட்டு இಡೀ இந்தியா லெவல்ல ஆல் இந்தியா ரயில்வேமேன் ஃபெடரேஷன்ல கிட்ட கிட்ட ஒரு பதினாலு லட்சம் ஒரு மெம்பர்ஷிப் இருக்குது.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்.
வேண்டும்.
ரத்து செய், ரத்து செய்.
என்பிஎஸ் ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
என்பிஎஸ் ரத்து செய்.
வேண்டும், வேண்டும்.
ஓபிஎஸ் வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
ஓபிஎஸ் வேண்டும்.
வேண்டும், வேண்டும். பென்ஷன் வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
பழைய பென்ஷன் வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
பழைய பென்ஷன் வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
பழைய பென்ஷன் வேண்டும்.
ரத்து செய், ரத்து செய்.
புதிய பென்ஷன் ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
புதிய பென்ஷன் ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
புதிய பென்ஷன் ரத்து
வேண்டும், வேண்டும்.
பழைய பென்ஷன் வேண்டும்.
ரத்து செய், ரத்து செய்.
புதிய பென்ஷன் ரத்து செய்.
வேண்டும், வேண்டும். எனக்கு வந்து தென்மேற்கு ரயில்வே மஸ்தூர் யூனியன் சார்பாக எங்களுடைய ஆல் இண்டியா ரயில்வேமேன் ஃபெடரேஷனுடைய டைரக்ஷன் மேற்கு இಡೀ இந்தியா லெவலில் வந்து ஒரு உண்ணாவிரதம், ஒரு ஹங்கர் ஃபாஸ்ட் எட்டாம் தேதியிலேருந்து பதினொன்றாம் தேதி வரைக்கும் பதினொன்றாம் தேதி வரைக்கும் நாலு நாள் காலையில் ஒன்பது மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸுமே, இது ரயில்வே தொழிலாளி மட்டும் கிடையாது, பென்ஷன் அண்ணா உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஸ்டேட் லெவலோட ஸ்டேட் லெவல் ஆகட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் தொழிலாளி ஆகட்டும், ரெண்டாயிரத்து நாலுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்து ஜனவரி நாலுக்கு அப்புறமா எல்லா தொழிலாளி என்ன ரயில்வேல இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்ல அப்பாயின்மெண்ட் ஆயிருக்காரு, அவருக்கு வந்து ஒரு புது புது பென்ஷன் இது இருக்குது, நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம்னு ஒன்று இது இருக்குது. அந்த பென்ஷன் ஸ்கீம்ல என்னன்னா நாங்களே பணத்தை போட்டுட்டு பிரதி மாதம் பத்து பர்சன்ட் பேசிக் பே கட் ஆகுறது, பத்து பர்சன்ட் டிஏ கட் ஆகுறது. அந்த பத்து பர்சன்ட் டிஏ கட் ஆன அப்புறமா சிக்ஸ்டி இயர்ஸ் அண்ணா அறுபது ஆண்டுகள் ரிட்டையர்ட் ஆன அப்புறமா வந்துட்டு அந்த பணத்துல என்ன டோட்டல் மொத்தமாக பணம் வர்றதோ அதில் சிக்ஸ்டி பர்சன்ட் ஒரு அறுபது பர்சன்ட் தான் எங்களுக்கு கொடுக்குவாரு. ஆனால் மிச்ச ஃபார்ட்டி பர்சன்ட்ல வந்து அது ஷேர் மார்க்கெட்ல அதை இன்வெஸ்ட் பண்ணிட்டு அது மூலியமா ஏதானா லாபம் வந்தானா அதில் பென்ஷன் கொடுக்குற மாதிரி இது நியூ பென்ஷன் ஸ்கீம். அதே ரெண்டாயிரத்து நாலுக்கு முன்னாடி யாரெல்லாம் தொழிலாளி வேலையில சேர்ந்து இருக்காரோ அவருக்கு வந்து ஒரு ரூபாய் கூட அவர் சம்பளத்துல கட் ஆகுறது இல்ல. அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகுறப்போ ரிட்டையர்மெண்ட் ஆனாலும் அறுபது ஆண்டுகள் அப்புறமா அவருக்கு ஒரு பென்ஷன். இதுல இன்னொரு முக்கிய விஷயம் என்னன்னா நியூ பென்ஷன் ஸ்கீம்ல ரிட்டையர்ட் ஆன தொழிலாளி சத்து போன அப்புறமா அவர் ஃபேமிலிக்கு அவருடைய என்ன ஒய்ஃப் அவருடைய பொண்டாட்டிக்கு ஒரு பென்ஷன் கிடையாது. ஆனா ஓல்டு பென்ஷன் ஸ்கீம்ல அவர் பொண்டாட்டிங்களுக்கு தொழிலாளி சத்த அப்புறமா அவர் குடும்பத்துல யாராலோ physically handicapped, mentally retarded child, அவருக்கு டைவர்ஸ்டு டாட்டர் இந்த மாதிரி இருக்கிறவரு கூட பென்ஷன் கூட கிடைக்கிறது ஒரு சௌலபியம் இருக்குது. ஆனா புதிய பென்ஷன் ஸ்கீம்ல இதெல்லாம் எதுவும் இல்லை. ஆனா பழைய பென்ஷன் ஸ்கீம்ல வந்து ஒரு ரிட்டையர்ட் ஆகிறப்போ உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரு கம்யூட்டேஷன் ஆஃப் பென்ஷன் இருக்குது. ஆனா பென்ஷன் என்ன ஃபண்ட் வர போறதோ அதுல ஃபார்ட்டி பர்சன்ட் நீ முதல்லயே கம்யூட்டேஷன் கொடுத்தானா அது மொத்த பணம் வர்றது. ஆனா புது பென்ஷன் ஸ்கீம்ல இதெல்லாம் எதுவும் ஸ்கீம் இல்லை, இது கேரண்டீட் பென்ஷன் ஸ்கீம் இல்லை. தொழிலாளர் வந்து ஒரு டிஃபரன்சியேஷன் பண்ணின்னு இருக்குது. ரெண்டாயிரத்து நாலுக்கு முன்னாடி இருக்கிற தொழிலாளி கூட தொழிலாளி, ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறமா தொழிலாளி கூட செய்யறது அதே வேலை தான். ஒன் நேஷன் ஒன் பென்ஷன் இருக்கணும். இப்போ வந்துட்டு எல்லா கவர்மெண்ட்டே சொல்றது ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன். ஆனா one industry one union, one union வந்துட்டு ஒரு ஒன் பென்ஷன் இருக்கணும், ஒன் நேஷன் ஒன் பென்ஷன் இருக்கணும். இது அன்னு நாங்க கேட்டுக்கொண்டு இந்த உண்ணாவிரதமா வச்சிருக்கிறோம் சார்.
அடுத்து என்ன பண்ண போறீங்க?
அடுத்து இப்போ ஏற்கனவே நாங்கள் வந்து நவம்பர் மாசத்துல வந்து எல்லா தொழிலாளிகிட்ட சம்பந்தி சம்பர்க்கம் பண்ணிட்டு இப்போ கவர்மெண்ட் எங்களை கோரிக்கையை கொடுக்கலன்னா என்ன பண்ணுவோன்னு ஒரு ஸ்ட்ரைக்குக்காக தயார் பண்றதுக்கு ஒரு ஸ்ட்ரைக் ஒப்பீனியன் எடுத்திருக்கிறோம். பேலட் ஆனா எப்படி ரெகுலர் எலெக்ஷன் ஆகுறதோ ஒரு ஒரு தொழிலாளிக்கு பேலட் பேப்பர் கொடுத்துட்டு whether you are in favour of strike or against strike கேட்டுட்டு அவரு தொழிலாளி அவருடைய மனசாட்சியோட பேலட்டில் போட்டு வச்சிருக்காரு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், கர்வம் கூட ஆகுறது. ஒரு ஆல் இந்தியா லெவல்ல வந்து ஆல் இந்தியா ரயில்வேமேன் ஃபெடரேஷன் பண்ண போற போராட்டத்துக்கு ninety nine point seven percent employees தொழிலாளிகள் வந்து ஸ்ட்ரைக்குக்கு வந்து இந்த போனஸ் கிடைக்கலன்னா ஸ்ட்ரைக்கு போடலான்னு அவருடைய ஜட்ஜ்மெண்ட் ஒப்பீனியன் கொடுத்திருக்காரு இந்த ஓபிஎஸ்க்காக.
உங்க பேர் பொறுப்பு சார்?
எந்த பேரு வந்து கே வி ராகவேந்திரா. நான் பெங்களூர் கோட்டை சவுத் வெஸ்டர்ன் மஸ்தூ ரயில்வே மஸ்தூர் யூனியன் செயலாளர்.